ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலபுருஷ சக்கரத்தின் ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. பதினாறாம் தேதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. கேது கூட சேர்ந்து குரு பார்வைக்கு வராரு. சிவராஜ யோகம் அமையுது. அதுபோக ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு கழித்து நடக்கிற ஒரு அபூர்வ நிகழ்வு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நடக்குது. உங்கள் ராசிநாதனும் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறாங்க, பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறாங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய உணவு கூட பதினொன்று பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறாரு. பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ரொம்ப முக்கியமான கிரகம். அவர் வளர்பிறை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு, பௌர்ணமி நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. வருகிற பதினெட்டாம் தேதி பகுதி சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல நடக்கு. சரி, அஷ்டமஸ்தானத்தில் நடக்கு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனும் எட்டாம் இடத்துல சந்திரனும் இந்த கிரகணத்தை உண்டாக்குறாங்க. புரட்டாசி ரெண்டாம் தேதி இந்த இது நடக்குது. பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ரெண்டாம் தேதி புதன்கிழமை கிரகணம் நடக்குது. காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், ஒன் ஹவர் தான் பதினெட்டாம் தேதி. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, சரியா கண்ணில் பார்க்க முடியாது. பகலில் நடக்கிற சந்திர கிரகணம். இதனால் கோயிலெல்லாம் நட சாத்த மாட்டாங்க. அதனால் நம்ம வழக்கம் போல் காலையில் குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். சிம்மராசினியர்களுக்கு என்ன அறிவுறுத்தப்படுகிறதுனா, காலையில் விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க, அம்மன் கோயிலுக்கும் போங்க. சரியா, அம்மன் கோயிலுக்கும் போகலாம். வீட்டில் விநாயகரையும் நீங்கள் சேவிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. ரெண்டு எட்டாம் இடங்கள் சம்மந்தப்பட்டதுனால வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. தூரதேச பயணத்தை குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க. பேச்சுவார்த்தையில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. இது என்றைக்குன்னா பதினெட்டாம் தேதி, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகள் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறேன். அது போதி ஜோதிடத்தில் எப்பயுமே நான் க்ளோஸாக தான் அப்டேட் பண்ணுவேன். ரொம்ப தூரமாலாம் சொல்கிறது இல்லை. இந்த இந்த குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள் அடுத்த வருஷம் நடக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் நான் ஒரு மாஸ்டர் ப்ரொடக்ஷன் கொடுப்பேன் நான். அது தொலைநோக்கு பார்வையில் சொன்னாலுமே நிகழ்காலத்தை வந்து நிஜப்படுத்துறது தான் ஒரு ஜோதிடரோட கடமை. நிகழ்காலத்தில் என்ன நடக்குது, கோச்சாரத்தில் என்ன நடக்குது, உங்களை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்குது, அதை வந்து நிகழ்காலத்தோட நம்ம ஒருங்கிணைத்து போகணும். அதுதான் கரெக்டு. ஏன்னா அட் ப்ரெசென்ட் தான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு மனிதனுக்குமே ப்ரெசென்ட் தான் முக்கியம். இப்போ தேவைக்கு என்ன நடக்குது, இப்போ மதியம் ஆக போகுது, பசிக்கு இப்போ சாப்பாடு இருக்கா, இதுதான் முக்கியம். நாளைக்கு மதியம் என்ன கிடைக்கிறது அதை ஆண்டவன் கையில விட்டுருவோம். நாளை பொழுது இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. ஸோ நாளை பொழுது இறைவன் கையில் இருக்குது, நடக்கும் வாழ்வில் அமைதி இருக்கா, அதை தேடி பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் மூணு நட்சத்திரம் மகம், பூரம், உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் யோக நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். யோக நாட்கள் யார் சார் கொடுப்பா அப்படின்னு பார்த்தா குரு பகவான் தான் கொடுக்குறாரு. குரு தனகாரகன், புத்திரகாரகன், ஒரு மனிதனுக்கு வந்து தேவையான அனைத்தையும் கொடுக்குறவர். இப்போ நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு தாய் தகப்பன், நல்ல வற்றாத கல்வி, அறிவு, வெகுஜன தொடர்பு, நல்ல மனைவி, மக்கள், சொத்து பத்து, செல்வம் எல்லாத்தையும் கொடுக்குற ஒரு புத குரு பகவான் தான். குரு கிட்ட வந்து அவர் ஒரு அன்னப்பறவை மாதிரி, காமதேனு மாதிரி, எல்லாமே நல்லா தான் கிடைக்கும். எந்த பாகத்தை எடுத்தாலுமே நல்ல பாகமாக தான் இருக்கும். வாழை மரம் மாதிரி, வாழை மரத்தில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அது மாதிரி தென்னை மரம், தென்னை மரத்தில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது, எல்லா பாகமுமே பயன்படும். அதுபோக குரு பகவான்கிட்ட வந்து குறையே கிடையாது. குறையில்லாத கோடி பலன்களை கொடுக்குறவர் தான் குரு பகவான். உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. இப்போ வந்து ராசிக்கு வந்து அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு? பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தில் குரு இருக்கிறாரு. அடுத்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கிற குரு பயிற்சி வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வந்து தற்போது சிம்ம ராசியில் உள்ள மூணு ரா மூணு நட்சத்திரத்துகளுக்கும் கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாரு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு நாளும் குரு பலம் வருது. அந்த குரு பலம் வர்ற அன்னைக்கு அந்த நட்சத்திரங்கள் வந்து நல்ல பலங்களை கொடுக்கும், அதிர்ஷ்ட பலங்களை கொடுக்கும், யோக பலங்களை கொடுக்கும். அந்த நாட்கள் என்ன நாட்கள் அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். குருபலம் உள்ள நாட்கள் திருநாட்கள் திருநாட்களாக பார்க்கப்படுகிறது. அதாவது நீங்கள் அட் பிரசன்ட் நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, விவசாயம் பண்ணாலும் சரி, வண்டி வாகனம் ஓட்டினாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் வேலை பார்த்தாலும் சரி, தனியார் வேலை பார்த்தாலும் சரி, தினக்கூலியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அட் பிரசன்ட் நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீங்களோ அன்னைக்கு பொழுது நல்ல பொழுதாக போகும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுபோக மற்ற நாட்கள் அனுகூலமற்ற நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அதையும் சொல்கிறேன். ஏன்னா வந்து எல்லா நாட்களுமே ஒரு மனிதனுக்கு சிறப்பாக இருக்காது. சில நாட்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து அந்த கிரக நிலைகளை பொறுத்து, அன்றாடம் உள்ள கிரக நிலைகளை பொறுத்து, அதுக்கேற்ற மாதிரி அன்றைக்கு வந்து நம்ம வழிபாடை மேற்கொண்டோம்னா அந்த தெய்வத்தோடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அன்றைக்கு பொழுது நல்ல பொழுதாக போயிடும். நல்லது நடக்குதோ இல்லையோ கெடுதல் நடக்காமல் இருக்கும். நாளும் பொழுதும் நல்லபடியாக போகும். மனதுக்கு ஒரு நிறைவை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். சரி நேயர்களே, இதன் அடிப்படையில் வேத ஜோதிடத்தில் நான் சில தகவலில் வந்து சேகரித்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் போடுறேன். இதை வந்து தலைப்பு வந்து ராஜயோக நாட்கள்னு போடுவேன். குருபலம் பெற்ற ராஜயோக நாட்கள் அப்படின்னு போடுறேன். இந்த வீடியோவில் வந்து பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு யோகமுள்ள நாட்களை போடுறேன். அதாவது நாளை முதல் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை முதல் செப்டம்பர் மாதம் இறுதி வரை, சரியா, முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இறுதி வரை உங்களுக்கு யோகமுள்ள நாட்களை சொல்கிறேன், மூணு நட்சத்திரத்துக்கும். அதுபோக மற்ற நாட்களில் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. முதல் மக நட்சத்திரம், அடுத்து பூர நட்சத்திரம், அடுத்து உத்தரம் ஒன்றாம் பாதம் சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய நேரில் சிம்மராசியில் கேட்குறாங்க, பதில் போடுறேன். அதுபோக ஜனநாஜா செக் பண்ணுற அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம், நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் வந்து அதில் பார்த்துக்கலாம். சரியா, உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணி சொல்லுவோம். பேசிக்காக எப்படி இருக்குது, ஜென்ரல் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் என்ன, ப்ரெசன்ட் தசாபுத்தி எப்படி போயிட்டுருக்குது, ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பலன்களை சொல்லுவோம். தசாபுத்திக்கு ஏற்ற பரிகார வழிபாடையும் சொல்லுவோம். ஓகே நேர்களே, அது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு. இப்போ வந்து கோச்சார பலன்களை பொதுவாக சொல்கிறேன் நட்சத்திரத்துக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு சொல்கிற பலன்கள் நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் பலிக்குதுங்க. அது நிறைய நேர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. அதுபோக நான் சில சொல்கிற யோகத்தை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கிறாங்க. இந்த வருஷ்ட யோகம்னு அண்மையில் ஒரு வீடியோ போட்டேன், அது தனுசு ராசிக்கு போட்டிருக்கேன்னா தெரியல. சரியா, அந்த யோகத்தை பற்றி நிறைய நேர்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க.
பாராட்டியிருக்கிறாங்க. அந்த யோகம் கரெக்டாக இருக்குது சார், எங்களுக்கு வந்து அது ரீச் ஆகுதுன்னு. அந்த தகவலை கூட இதில் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து போதி ஜோதிடத்தில் எதுவுமே நான் வந்து ஒரு ப்ரூஃப் இல்லாமல் பேசுகிறது கிடையாது, கட்டம் போடாமல் பேசுகிறது கிடையாது, அது போக வந்து சப்போர்ட் இல்லாமல் சொல்கிறது கிடையாது. எதுவுமே எக்ஸ்பெரிமெண்ட்டு தான். ப்ராக்டிக்கலாக அது சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் சொல்வேன். ஏன்னா தினமும் நம்ம ஜாதகம் செக் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு மூணு டு நாலு நாலு ஜாதகம் செக் பண்ணுறோம். அதில் தெரிஞ்சு போயிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வருவாங்க. அந்த சூழ்நிலையை அவங்க ஜாதகத்தில் பார்த்தாலே அப்படி இருக்கும். சரியா? அப்படி இருக்க போய் தான் அவங்க அந்த நிலைமையில இருக்கிறாங்க. அதை வெரிஃபிகேஷன் பண்ணி தான் நான் சில பலன்களையும் சொல்கிறேன், ஜோதிட தகவலையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே நேயர்களே, இப்போ மக நட்சத்திரத்துக்கு அடுத்து வருகிற நாட்கள் யோக நாட்கள், ராஜயோக நாட்கள், குருபலம் உள்ள நாட்கள் என்னென்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா அதை சொல்லுவோம். மகம் கேதுவின் நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு வந்து பதிமூணாம் தேதி யோகமாக இருக்குது. செப்டம்பர் பதிமூணு, செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள்லாம் வந்து மக நட்சத்திரத்துக்கு யோகமான அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து எப்படினாலும் யோகம் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து இருக்குது. சாதாரண படிக்கிற மாணவன் படிக்கிறான், காலேஜில் படிக்கிறான்னா அவனுக்கு அன்றைக்கி பொழுது நல்லபடியாக இருக்கும். அன்றைக்கி வைக்கிற டெஸ்ட்டில் நல்லபடியாக மார்க் மதிப்பெண் எடுப்பான், டீச்சர்கிட்ட நல்லபடியாக கோஆர்டினேட் பண்ணுவான், நல்லபடியாக போகும் பொழுது. மறுபடியும் சொல்கிறேன், மக நட்சத்திரத்துக்கு வந்து யோகமுள்ள நாட்கள், ராஜயோகம் உள்ள நாட்கள் செப்டம்பர் பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரி சார், மற்ற நாட்கள் எப்படி சார் இருக்கும்? மற்ற நாட்கள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். சில நாட்கள் அனுகூலமற்ற நாட்களாக இருக்கும். மற்ற நாட்களுக்கு உள்ள வழிபாடை சொல்கிறேன். அந்த வழிபாடை நீங்கள் காலையில் செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வழிபாடுங்கிறது கோயிலுக்கு போய் தான் செய்யணும் கிடையாது. வீட்டில் இருந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணலாம். வீட்டில் சாமி படத்துக்கு முன்னாடி பூஜை அறையில் நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை வணங்கிட்டு போகலாம். அந்த சாமி படம் இல்லை, அந்த தெய்வத்தினோட படம் இல்லைன்னா மனதார நீங்கள் வணங்கிட்டு போகலாம். நான் சொல்கிற தெய்வத்தை போற்றி போற்றின்னு ஒரு பதினெட்டு தடவை சொல்லிட்டு போனீங்கன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக இருக்கும். ஓகே, பதினாலாம் தேதி மக நட்சத்திரம். நீங்கள் பதினாலாம் தேதி காலையில் முருகப்பெருமானை கும்பிட்டு போங்க. பதினாறாம் தேதி தேவி கருமாரியம்மனை கும்பிட்டு போங்க. இருபதாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிட்டு போங்க. இருபத்தொன்னாம் தேதி ஆஞ்சநேயரை கும்பிட்டு போங்க. இருபத்தி மூணாம் தேதி காலையில் கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு போங்க. படிக்க முடியலன்னா கேட்டுட்டு போங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி சூரிய நமஸ்காரம், இருபத்தி நாலாம் தேதி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. இருபத்தி நாலாம் தேதி யோக நாள் தான் உங்களுக்கு. ஸோ அதையும் வந்து நீங்கள் யோக நாளில் சேர்த்துக்கலாம். இருந்த போதிலும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு போனீங்கன்னா சால திறந்தது. அடுத்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து துர்க்கை அம்மனை வழிபட்டு போங்க. இருபத்தொன்பதாம் தேதி விநாயகர் பெருமானை வழிபட்டு போங்க. முப்பதாம் தேதி வந்து ஐயப்பனை வழிபட்டு போங்க. சரியா? சுவாமியே சரணமையப்பான்னு முப்பதாம் தேதி காலையில் ஒரு பதினெட்டு தடவை சொல்லிட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து பூர நட்சத்திரம். பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் பதினஞ்சாம் தேதி நல்ல நிலைமைக்கு வராரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ஆட்சி பெறாரு, மாளவிய யோகத்தில் வராரு. இதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சுக்கிரன் ஆட்சி பெறதுனால பூர நட்சத்திரத்துக்கு வருகிற நாட்கள் நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே, நட்சத்திரநாதன் வலுப்படுறதுனால உங்களுக்கு யோகமுள்ள நாட்கள், குருபலம் உள்ள நாட்கள், யோகமுள்ள நாட்கள், அதிர்ஷ்டம் உள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த நாட்கள்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா கேட்டோம் அப்படியே போச்சுன்னு இருக்காதீங்க. இந்த நாட்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அன்றைக்கி சில காரியங்களை நீங்கள் செய்யலாம், சில உத்தரவாதங்களை கொடுக்கலாம், சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நல்ல காரியங்களை செய்யலாம். இதெல்லாம் உங்கள் நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு பொழுது நல்ல பலன்கள் உள்ள நாட்கள். நட்சத்திர தாராபலம், குருபலம், நல்ல யோக உள்ள யோக பலன்கள் உள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. பூர நட்சத்திரத்துக்கு யோகமுள்ள நாட்களை மறுபடியும் சொல்கிறேன். செப்டம்பர் பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது இந்த நாட்கள்லாம் மிகச்சிறந்த நாட்களாக யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற நாள் வழிபாடு எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, பதிமூணாம் தேதி ஆஞ்சநேயரை வழிபட்டு போங்க, பதினஞ்சாம் தேதி முருகப்பெருமானை வழிபட்டு போங்க, பதினேழாம் தேதி துர்க்கை அம்மனை வழிபடுங்க, இருபத்தொன்னாம் தேதி விநாயகர் பெருமானை வழிபடுங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஞ்சநேயரை வழிபடுங்க, இருபத்தி நாலாம் தேதி கந்தசஷ்டி கவசம் காலையில் படிங்க, இல்லைன்னா கேளுங்க. இருபத்தாறாம் தேதி தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை வழிபடுங்க, முப்பதாம் தேதி விநாயகர் பெருமானை வழிபட்டு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தடுத்த நாட்களுக்கு நமக்கு நல்லதாக இருக்கணும்னா நோட் பண்ணி வச்சுக்கணும். எதுலுமே கொஞ்சம் மெனக்கிடணும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் நல்லபடியாக இருக்கும். சரியா? சின்ன குறிப்பு தான். இந்த வீடியோ கிளிப்பை கூட நீங்கள் வச்சுக்கலாம், அன்றைக்கி அன்றைக்கி கேட்டுக்கலாம். இல்லைன்னா நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டா கூட அந்த வழிபாடை அன்றைக்கி அன்றைக்கி செஞ்சுட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். பர்டிகுலராக அந்த தெய்வத்தினுடைய வழிபாடை அன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது, அது ஒரு விதி இருக்குது. சரியா? ஒரு வார்த்தையே இருக்குது ஜோதிடத்தில். அன்றாடம் நாள்கள் பார்த்து அந்த தெய்வத்தை வணங்கிட்டு மனதார நினச்சிட்டு போனோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே நேயர்களே, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் இவ்வளவு மெனக்கெட்டு கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு வேத ஜோதிடத்திலேருந்து சில கருத்துக்களை எடுத்து சொல்கிறேன். நிறைய பலன்கள் போடுறேன் சிம்மராசிக்கு. ஏன்னா நீங்கள் கண்டகச்சனியில் இருக்கிறீங்க, அடுத்த அஷ்டமச்சனிக்கு போவீங்க, அடுத்த பயிற்சி சனி பயிற்சி வந்து கொஞ்சம் கம்ப்ளிகேஷனாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான், குருஷியலாக தான் இருக்கும். இருந்தாலும் குரு நல்ல நிலைமைக்கு வராரு. ராகும் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு, கொஞ்சம் இக்கட்டாக தான் இருக்கும். ராகு வந்து குரு பார்வைக்கு வந்தாலுமே ராகு தாக்கம் இருக்கும், கேதுவும் ராசிக்கு வந்துடுவார். ஸோ சிம்மராசினியர்களுக்கு க்ளோஸாக மானிட்டர் பண்ணுற காலகட்டம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு வரைக்கும் கொஞ்சம் ஒரு டைட்டாக தான் போகும். மூணு வருட காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அனைத்து தரப்புக்குமே சொல்கிறேன், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த வயசில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அஷ்டமச்சனி காலகட்டத்தில். ஏன்னா அஷ்டமச்சனி வருகிற மார்ச் மாதத்துக்கு மேலே ஆரம்பிச்சிடும், மார்ச் இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்து உத்திரம். உத்திரம் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, உத்திர நட்சத்திரத்துக்கு யோகமான நாட்கள் செப்டம்பர் பதினஞ்சு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த நாட்கள்லாம் மிக யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. உத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு மறுபடியும் சொல்கிறேன். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி யோகமுள்ள நாட்கள். செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் பத்தம் ப பதினஞ்சு பதினேழு எடுத்துக்கலாம். பதினேழாம் தேதி நல்லா தான் இருக்குது. சரியா? செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் பதினேழு, செப்டம்பர் பத்தொம்போது, செப்டம்பர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு யோகமுள்ள நாட்களாக பார்க்கப்படுகிறது. மற்ற நாட்களில் உள்ள வழிபாடை சொல்லிடுறேன். பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. பதினாலாம் தேதி ஐயனாரை கும்பிடுங்க, இல்லைன்னா ஐயப்பன் சுவாமியை கும்பிடுங்க. சுவாமியை சரணமையப்பான்னு சொல்லிட்டு போங்க. அடுத்து வந்து பதினாறாம் தேதி முருகப்பெருமானை கும்பிடுங்க. பதினெட்டாம் தேதி தேவிஸ்ரீ கருமாரியம்மனை கும்பிடுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. இருபத்தி மூணாம் தேதி ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. இருபத்தஞ்சாம் தேதி முருகப்பெருமானை கும்பிடுங்க. இருபத்தி ஏழாம் தேதி தேவி கருமாரியம்மனை கும்பிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லபடியாக இருக்குது. சரியா? மற்ற நாட்கள்லாம் யோகமுள்ள நாட்களாக இருக்குது. யோகமுள்ள நாட்கள் அன்றைக்கி நீங்கள் பொதுவாக இறைவனை நமஸ்காரம் பண்ணிட்டு போனாலே போதும். பொதுவாகவே வீட்டில் வந்து தினமும் வழிபாடு பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு புனஸ்காரம் பண்ணிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில் எந்திரிச்சு காலை கடனை முழிச்சிட்டு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு, சூரிய நமஸ்காரம் சிம்மராசினியர்கள் டெய்லி பண்ணுறது நல்லது. அதை காட்டிலும் பெரிய வரப்பிரசாதம் எதுவும் கிடையாது. ஏன்னா சூரிய நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் குலசாமி, இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுங்க. உங்கள் மனசுக்கு விருப்பப்பட்டு கும்பிடுங்க. அதுபோக அன்றைய பொழுது நான் சொன்ன தெய்வத்தையும் வழிபட்டு போனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் எல்லா வீடியோவும் பாருங்கள். நல்லா தான் இருக்குது. சரியா? கிரக நிலைகள் பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிநாதன் அடுத்து கேது கூட போய் சேர்ந்தாலுமே குரு பார்வைக்கு வருவார், கிரகணத்தில் இருப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? மனதையும் உடலையும் பார்த்துக்கணும். ரெண்டாம் இடத்துல அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். குடும்பத்தில் உங்களோட ஈடுபாடையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.